சில பேர் வண்டிகளை வந்து ஆல்ட்ரு பண்ணுவாங்க. ஆனால் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமான ஆல்ட்ரேஷனாக தெரியும். ஆனால் இதில் வந்து ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இருந்தும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டாக ஒரு ப்ளசண்ட்டான லுக்கில் இருக்க மாதிரி ஒரு INTRA வண்டி நம்ம பக்கத்தில் இருக்குது. இது வந்து ஒரு 2023 மாடல், அந்த கோல்டுக்கு முன்னாடி வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த ஒரு INTRA V30. அதில் ஹெட்லைட் டெயில் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பம்பர் லிப் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த பம்பர் லிப்பெல்லாம் நம்ம கோச் வேன்களில் பார்த்துருப்போம். அதே மாதிரி கோச் பஸ் நம்ம பண்ண வீடியோக்களில் பார்த்துருப்போம். இதில் இன்ட்ரால இப்போ தான் முதல் தடவை வந்து அதுவும் மைல்டான ஒரு டிசைனோட பம்பர் லிப் வந்து இந்த இடத்துல இருக்குது. பிளைண்ட் ஸ்பாட் மிரரு இந்த குஞ்சம் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி முன்னாடி வந்து விண்ட்ஷீல்டில் கம்ப்ளீட்டாக LED strips, மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே வண்டி பாடி கூட மேட்ச் ஆகிற மாதிரியான ஒரு கலரில் வந்து பண்ணியிருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த இடத்துல ஒரு கொடி இருக்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே உங்களுக்கு டோயிங் ஹூக்கு ஒரு ஹார்ட் ஷேப்பில். இப்போ வாங்க உள்ளே எப்படி இருக்குது அப்படின்றதையும் பாருங்களேன். ஸோ இந்த இடத்துல வந்து அதாவது வண்டியை பார்க்கும்போதே ஒரு லாங் ட்ராவலுக்கு வண்டி வந்து டிரைவருக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்றத இந்த இடத்துல வந்து பண்ணி வச்சுருக்காங்க. மேலே இந்த இடத்துல வெல்வெட் மாதிரி ஒரு டேஷ்போர்டுக்கு மேலே ஒரு லேயர் வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஸ்டீரிங் வீலில் பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனு, மேலே இந்த இடத்துல ஹேங்கிங் டாய், இந்த இடத்துல வந்து வேல் இருக்கிறத பார்க்க முடியும். இங்கே கியர் நாப் வந்து கிறிஸ்டலில், அதுக்கு கீழே வந்து கவுன் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு சப்பு. அதாவது லாங்கே அதிகமாக ஓட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா டிரைவர் வந்து அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக வச்சுருக்கணும். ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வண்டியை கம்ப்ளீட்டாக மாற்றி வந்து வச்சுருக்காங்க. இந்த ஓனர்கிட்ட இந்த வண்டி 2023 எடுத்து 1,00,000 கிலோமீட்டர் ஓட்டினதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றத கேட்டு ஒரு ஃபுல் வீடியோ நம்ம பேஜில் வந்து ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கு. அதை செக் பண்ணி பாருங்கள்.